ஒரு குழந்தைய காணாம போன குழந்தையோட வலியை வந்து நான் உணர்ந்திருக்கேன். ஒரு தகப்பனாக உணர்ந்திருக்கேன்.
எந்த தருணம் அது?
இல்லை, அது என் குடும்பத்தோட சில மன கசப்பான சம்பவங்கள்.
ம் ம் ம்.
எனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய பார்க்கக்கூடிய சூழ்நிலை இது வரைக்கும் என்கிட்ட இல்லை. என் குடும்ப கருத்து வேறுபாடுக்காக மனைவி பிரிஞ்சிட்டாங்க. அவங்களோட என் குழந்தை வளர்ந்துட்டு இருக்குது. இன்னும் என் குழந்தை மேலே நான் வந்து ஒரு வசனம், ஒரு டைலாக் ஒன்று எழுதுவேன். என்ன டைலாக்னா, கண்ணுக்கு மறைவாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்காள், என் கண்ணுக்குள் தான் வளர்ந்து கொண்டு இருக்காள் என் மகள் அப்படின்னும் போது அது எங்களோட குடும்ப பிரச்சனை அப்படின்ற பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டமாக போகும்போது இப்போ இந்த குழந்தைங்க பிச்சை எடுக்கிறவங்களாம் பார்க்கும்போது பார்த்தா எங்கள் ஏரியாவில் ஒரு குழந்தை காணாம போகுது.
ம்.
ட்ரிப்ளிகேனில், சரியாக சொன்னால் 2011 பெண் குழந்தை காணாம போகுது. அந்த அம்மா வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகாங்க. அப்போலாம் வாட்ஸ்அப் குரூப்லாம் வராத டைம்.
ஆமாம், அப்போ கிடையாது.
வலை போட்டு தேடுறோம். ஐசோஸ் பகுதியில் இருக்க எல்லா இளைஞர்களும் வந்து மத இது இனம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு அவங்க இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தாங்க. எல்லா ஆளுங்களும் ஒற்றுமையாக அந்த குழந்தைய தேடுறோம்.
ம். ம்.
வலை போட்டு தேடுறோம், கிடைக்கல. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, குழந்தை கிடைக்கும் நம்பிக்கை இருந்துச்சு. அந்த அம்மா செத்து பொழைச்சாங்க. அவங்க குடும்பத்தை பார்க்கும்போது எங்களுக்கு தினமும் ஏதோ சாகு வீட்டில் இருக்க மாதிரி இதாக இருக்கும். கடைசியில் அந்த நம்பிக்கை சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எதை பாசிட்டிவாக நினைக்குமோ அது பாசிட்டிவாக கிடைக்கும்.
ம்.
கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் போனோம். திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துலேருந்து ஃபோன் வருது, உங்கள் குழந்தை சென்ட்ரல் ரயில் ஸ்டேஷன் நிற்குதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
என்ன காரணம் கேட்டால், நாங்கள் போட்ட அந்த ஃபோட்டோ எல்லாம் எல்லாம் எங்கெங்கே ஒரு நோட்டீஸ் ஒட்டினது பயங்கர வைரலாகி அந்த குழந்தை திரும்பி கிடச்சிச்சு.
ம். ம்.
அப்போ என்ன நினச்சேன், இந்த மாதிரி ஒரு தாய் இது செத்து பழகிக்காங்க. அந்த குழந்தை கிடச்சோன்னே அவங்க வீட்டிலேருந்து எங்களுக்கு அந்த ஒரு நாள் நோன்பு வைக்கணும்னு சொல்லி வச்சுருந்தோம். அவங்க வீட்டிலேருந்து வந்த உணவு வகைகளை பார்க்கும்போது அந்த குழந்தை கிடைச்சதோட சந்தோஷத்தின் வெளிப்பாடாக பார்த்தோம்.
ம்.
அவங்க வசதியாக இருக்காங்களா, வசதி இல்லையா, வசதியில் செஞ்சாங்களா, அதெல்லாம் அடுத்த விஷயம்.
ம்.
நாங்கள் வந்து அந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து பண்ண முயற்சிக்கு அவங்களோட உணவு வகைகள் வந்து பரிமாணத்தில் வந்து அவங்க சந்தோஷம் தெரிஞ்சிச்சு.
ம்.